எல்லாம் ஒரே குடும்பமா?
எல்லாமே ஆமா, எல்லாம் வந்து சித்தப்பா, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் அப்படிதான் எல்லாமே.
எல்லாம் ஒரே குடும்பம். ஆனா மனசாட்சியோட இதுல யார் வந்து தளபதி ரசிகர் கை தூக்கி பாருங்க. தளபதினா உங்களுக்கு என்ன ஃபீல் வருதுமா?
தளபதினாலே எனக்கு ஒரு அண்ணன் ஃபீல் தான். எப்படின்னா
வேல்முருகன் சொன்னார்ல, ஒரு வயசு புள்ளைய வந்துட்டு அவர் பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறான்னு ஒரு வேல் பண்ருட்டி வேல்முருகன் சொன்னார் தெரியுங்களா?
கண்டிப்பா ஜெயிக்கும்.
ஆமா ஆமா, எங்களுக்கு தெரியும்.
ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நமக்கு வந்து இவ்வளவு வந்து கூட்டம் யாருக்கும் வரல அப்படிங்கிற ஒரு பொறாமையில வந்து பாருங்களேன் வந்து
ம்
அது எங்க அண்ணன், எங்க கூட பிறந்த அண்ணன் அவரு.
பேசுறாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் வந்து நாங்க நினைக்கிறோம்.
எங்க அண்ணன், எங்க கூட பிறந்த அண்ணன் அவரு.
எல்லாருமே வந்து மனசுதான் வந்து காரணம், எதுவுமே வந்து அவ்வளவுதான்.
எங்க மனசுல குடியிருக்காரு அவரு.
அதுக்காண்டி வந்து பக்கத்துல நின்னாப்புல வந்து தப்பா பேசுவாங்கன்னு கிடையாது. அப்படின்னா எல்லாருமே வந்து இப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல வந்து யாருமே வந்து அப்படிலாம் நினைக்கிறதே இல்லை.
இப்பெல்லாம் கை கொடுக்கறது, கப்பல் ஓட்டுறாங்க, விமானம்.
யாரு என்ன சொன்னாலும் எங்க அண்ணனை பத்தி நாங்க தவறா நினைக்க மாட்டோம்.
ஒருத்தரை வந்து welcome பண்றதே வந்து கட்டி பிடிச்சுதான் welcome பண்றாங்க.
ஆஹ் ஆஹ்
அதுக்காண்டி அதை நம்ம வந்து வந்து பாருங்களா தப்பா பேச முடியாது. அவங்களுக்கு வந்து அது வந்து தப்பா
தவறான கண்ணோட்டம் அவருதான், தளபதி தான்.
அவங்கதான் வந்து
தவறான கண்ணோட்டம் வந்து வேல்முருகன்.
எங்க கூட பிறந்த பிறப்பு தான் அவரு.
தவறான கண்ணோட்டம் தான் வந்து பாருங்களா அவங்க தளபதி சார் வந்து அப்படி வந்து நினைக்க மாட்டாரு.
எங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணன் அவர் ஜெயிக்கணும், அவர் வரணும், அவருக்காக தான் நாங்க குடும்பத்தோட வந்தோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா
நாங்க
ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க, என்ன பண்ணுவீங்க?
சீ, சீ.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
அந்த அந்த ஆயிரம் ரூபாய் நாங்க தரோம். மாநாடுக்கு வந்துட்டு போக சொல்லுங்க. எங்க
கட்சி தொண்டர்களோ இளைஞர்களோ மகளிர்களோ அணி அணியா வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் ஃபேமிலியே வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு ஃபேமிலியிலே வந்திருக்காங்க தனியா. அவங்களுடைய வருவதற்கு எது என்ன காரணம், என்ன தளபதி பத்தி அவங்க என்ன சொல்றாருன்னு கேட்கலாம். நல்லா பேசுறது பேசுங்க பேசுங்க.
நீங்க தான் நீங்க தானே சொல்லுங்க.
ஆஹ் ஓகே. எப்படின்னா டோட்டல் ஃபேமிலியே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
சரி,
எதற்காக கூட்டிட்டு வந்தீங்க? தளபதிக்காகயா?
முக்கியமா வந்து தளபதிக்காண்டி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தளபதிக்காண்டி தான்.
ஓகே
அதுக்கடுத்து வந்து பாருங்களேன் இப்போ உள்ள அரசியல் வந்து பாருங்களேன் எல்லாருமே வந்து ரொம்ப மோசமான ஒரு அரசியல் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அது எந்த அரசியலா இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து எப்படின்னா துட்டு வாங்கிட்டு வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கனால நாங்க வந்து இப்போ வந்து நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாறு வருஷமா வந்து காங்கிரஸ் கட்சியில வந்து மாவட்ட தலைவராக நாங்க வந்து இருந்திருக்கோம். எங்க அப்பா வந்து கம்யூனிஸ்டர் கட்சி, காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியிலுமே இருந்திருக்காங்க.
இப்ப அதாவது நான் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா இதுல எங்களோட கருத்து என்னன்னா, இந்த இது நாள் வரைக்கும் வந்து இருந்த கட்சியில வந்து எப்படின்னீங்கன்னா யாரையுமே வந்து மதிக்கக்கூடிய கட்சி கிடையாது. அவங்கவுங்க ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து அவங்க தான் வந்து வளரணும், பணம் உள்ளவங்க மட்டும்தான் மேலே ஏறணும் அப்படின்னு நினைக்காங்க. ஆனா இந்த கட்சியில வந்து அப்படி கிடையாது. நாங்க இப்ப வந்து சேர்ந்து மொத்தத்துல ஒரு ஒரு மாசம் தான் இருக்கும். எல்லாமே வந்து அவங்க கட்சி மூலியமா தான் எல்லாம் செலவு பண்ணி வராங்க. அது ஒண்ணு. அது போக முக்காவாசி வந்து வர்றது வந்து தளபதிக்காண்டி தான். எங்க தளபதிக்காண்டி நாங்க வந்து வந்திருக்கோம்.
சரி நீ
தளபதியை நாங்க ஜெயிக்க வைப்போம். இது மட்டும் நிறைய
சரி நீங்க இப்ப எப்படின்னா அப்பா இருக்காங்க, அம்மா இருப்பாங்க. இப்ப எப்படின்னா நம்ம ஜென்ரேஷன்ல சொல்றவங்க புரிஞ்சுப்பாங்க. நீங்க அப்பாவுக்கு எங்க தளபதியை பத்தி எடுத்து சொல்லி புரிய வச்சு எப்படி நீங்க புரிய வச்சீங்க?
அவங்க என்ன என்ன சொல்லி புரிய வச்சீங்க? இப்ப அப்பா வந்து டிவி கேக்கு வந்துட்டாரு, நீங்க என்ன சொல்லி கன்வெர்ட் பண்ணி அவரை புரிய வச்சீங்க?
எங்க அண்ணன் வந்தா எல்லாத்துக்கும் நன்மை செய்வாரு, நல்லது செய்வாரு,
இல்ல நாங்க வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பரவாயில்ல சொல்லியிருக்கு. இப்ப வந்து எங்க அப்பா வந்து அரசியல்ல வந்து இருந்திருக்காங்க. எல்லாருமே வந்து இப்ப எந்த கூட்டத்துக்குமே யாருமே வந்ததில்லை. அப்ப வந்து தலைவரோட பேச்சு பார்த்து எல்லாம் பார்த்து தான் வந்து நாங்க வந்து வந்திருக்கோம். அவரோட ஸ்பீச் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கணும்
நல்லது செய்வாங்கன்னு.
இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து வேற கட்சி தானே?
எல்லாமே.
எல்லாம் ஒரே குடும்பமா?
ஆமா, எல்லாம் வந்து சித்தப்பா, அக்கா, தங்கச்சி, மாமா, மச்சான் அப்படிதான் எல்லாமே.
எல்லாம் ஒரே குடும்பம். ஆனா மனசாட்சியோட இதுல யார் வந்து தளபதி ரசிகர் கை தூக்கி பாருங்க.
எல்லாருமே மாறிட்டோம்.
அப்ப அப்ப உங்களை ஈர்த்தது தளபதி தானே? தளபதி வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல, ஆனா கண்டிப்பா பண்ணுவாருன்னு. தளபதினா உங்களுக்கு என்ன ஃபீல் வருதுமா?
தளபதினால எனக்கு ஒரு அண்ணன் ஃபீல் தான். எப்படின்னா நான் எப்படி சொல்றது வந்து
கைதட்டு.
கோயில்பட்டியில இருந்து வந்திருக்கோம் எங்க அண்ணனை பாக்குறதுக்கு. நாங்க எல்லாரும் ஆர்வத்தோட ஒரு ஸ்டெப் கூட நாங்க உட்காரல, ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு எங்க அண்ணனை பாக்குறதுக்காண்டி ஆர்வத்தோட வந்திருக்கோம்.
ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு தான் வந்திருக்கோம்.
அதே உற்சாகத்தோட இன்னுமா இருக்கீங்க.
அதே உற்சாகத்தை
இந்த வேல்முருகன் சொன்னார்ல, இந்த மாதிரி வந்துட்டு குடும்பம் குடும்பமா போறாங்க, ஒரு வயசு புள்ளைய வந்துட்டு அவர் பக்கத்துல நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறான்னு ஒரு வேல் பண்ருட்டி வேல்முருகன் சொன்னார் தெரியுங்களா?
எங்க அண்ணன் கண்டிப்பா ஜெயிக்கணும்.
ஆமா ஆமா, எங்களுக்கு தெரியும்.
ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் சொன்னதுக்கு
ஏன்னா அவரு வந்து பாருங்களேன், அவரு பேசணும்னு சொல்லிட்டு வந்து பாருங்களேன் பேசுறாங்க.
ஆஹ்
அரசியல்ல வந்து யாரையும் வரவிடக்கூடாது அப்படின்னு, நமக்கு வந்து இவ்வளவு வந்து கூட்டம் யாருக்கும் வரல அப்படிங்கிற ஒரு பொறாமையில வந்து பாருங்களேன் வந்து
ம் ம்
அது எங்க அண்ணன், எங்க கூட பிறந்த அண்ணன் அவரு.
பேசுறாங்க. அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் வந்து நாங்க நினைக்கிறோம்.
எங்க அண்ணன் எங்க கூட பிறந்த அண்ணன் அவரு.
எல்லாருமே வந்து மனசுதான் வந்து காரணம், எதுவுமே வந்து அவ்வளவுதான்.
எங்க மனசுல குடியிருக்காரு.
அதுக்காண்டி வந்து பக்கத்துல நின்னாப்புல வந்து தப்பா பேசுவாங்கன்னு கிடையாது.
ஆஹ்
அப்படின்னா எல்லாருமே வந்து இப்போ இப்போ உள்ள ஜெனரேஷன்ல வந்து யாருமே வந்து அப்படிலாம் நினைக்கிறதே இல்லை.
இப்பெல்லாம் கை கொடுக்கறது,
யாரு என்ன
ஆஹ்
இன்னைக்கு கப்பல் ஓட்டுறாங்க, விமானம்
சொன்னாலும் எங்க அண்ணனை பத்தி நாங்க தவறா நினைக்க மாட்டோம்.
எல்லாமே ஓட்டுறாங்க.
ஓட்டுறாங்க, வெளிநாட்டுக்கு போறாங்க.
இப்ப வந்து சட்டப்படி பார்த்தா வந்து ஒருத்தரை வந்து welcome பண்றதே வந்து கட்டி பிடிச்சுதான் welcome பண்றாங்க.
ஆஹ் ஆஹ்
அதுக்காண்டி அதை நம்ம வந்து வந்து பாருங்களா தப்பா பேச முடியாது. அவங்களுக்கு வந்து அது வந்து தப்பா
தவறான கண்ணோட்டம் அவருதான், தளபதி தான்.
அவங்கதான் வந்து
தவறான கண்ணோட்டம் வந்து வேல்முருகன்
எங்க கூட பிறந்த பிறப்பு தான் அவரு.
தவறான கண்ணோட்டம்னா வந்து பாருங்களா அவங்க தளபதி சார் வந்து அப்படி வந்து நினைக்க மாட்டாரு.
எங்க அண்ணன் கூட பிறந்த அண்ணன் அவர் ஜெயிக்கணும், அவர் வரணும், அவருக்காக தான் நாங்க குடும்பத்தோட வந்தோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவங்க தான் வருவாங்க.
இருபத்தி ஆறுல முதல்வர் அவர்தான் எங்க அண்ணன் விஜய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் விஜய் வருவார்.
சரி, இப்ப இவ்வளவு உற்சாகம் வந்திருக்கீங்க, எல்லாமே சொந்த செலவுல தான் வந்திருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் வந்துட்டு இந்த நீங்க வந்துட்டு போறதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவாயிருக்கும் இல்லையா? இந்த மாநாட்டுக்கு இந்த மாதிரி எத்தனையோ மாநாடு இன்னும் தளபதி அவர்கள் போட்டாலும் வருவீங்க.
கண்டிப்பான முறையில வருவாங்க.
கண்டிப்பா வருவோம்.
இல்ல பத்து மாநாடு போட்டாலும் சரி கண்டிப்பான முறையில வருவாங்க.
சரி, திடீர்னு ஒரு கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் வந்துருச்சு, பெரிய பெரிய கட்சி திடீர்னு வராங்க, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்றாங்க, என்ன பண்ணுவீங்க?
சீ.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
அந்த அந்த ஆயிரம் ரூபாய் நாங்க தரோம். மாநாடுக்கு வந்துட்டு போறவங்க எங்க
மக்களின் பாசம், மக்களின் பாசம் அதுல முடிஞ்சு போச்சுங்களா?
பாசம் அண்ணன் அது ஒண்ணு போதும், பதினேழுல ஒண்ணு போதும்.
முன்னாடி பணமெல்லாம்
முக்கியமான கேள்வி, ஒரு முக்கியமான கேள்வி. இப்ப பணம் வந்து வேலை செய்யாது. ஏன்னா வந்து நாங்க பாசத்துக்காக கூட்டிட்டு வந்தோம். இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட இன்னைக்கு இருக்கிற இப்ப ஒரு காலகட்டத்துல கிராமங்கள்ல வந்துட்டு ஐநூறு ஆயிரம் இல்ல இந்த முறை ஐயாயிரம் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த இடத்துல பால் மேல சத்தியம் செஞ்சு, தேங்காய் மேல சத்தியம் செஞ்சு, குலதெய்வத்து மேல சத்தியம் செஞ்சு, குழந்தைங்க மேல சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு போயிருவாங்க. இதை முறியடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
எத்தனை சத்தியம் வாங்கினாலும் நிலைநாட்டப்படும். எங்கள் மக்கள் தளபதி அவர்கள் வெற்றி வாகை சூடுவார்கள்.
சரி, ஒரே ஒரு
இன்னொன்னு சொல்றேன், சத்தியம் பண்ணி காட்டும், காசை வாங்கி காட்டும், நான் வேணாம்னு சொல்ல. ஏன்னா அது நம்மளோட உழைப்பு, நம்மளோட வரிப்பணம், அவங்க வாங்கிக்கட்டும். ஆனா ஓட்டு கட்சி கழகத்துக்கு தளபதி
தளபதி
அதாவது ஆண்டவங்க ஆண்டுகிட்டு இருக்க என்ன நினைக்கிறாங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா
ஒத்த பேருக்கு தான்.
கடைசியா கடைசியா ஒரே கேள்வி, ஆ
என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம அஞ்சு வருஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவா, விலைக்கு வாங்கிடலாம்,
அவங்கள வந்து
மக்கள் சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும்.
அப்படிதான். சரிங்களா?
ஆயிரம் ரூபாய்
ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு சுதந்திரமா இருக்கிறது நல்லதா, ஐந்து வருடங்கள் நீ வாழ்நாள பாக்குறது நல்லதா?
அதுதான் ஐந்து வருடம்ங்கிறது இல்ல, ஐந்து வருடத்துக்கு எத்தனை நாள்? ஆயிரத்தி எழுநூறு நாள்.
யாருமே
ஆயிரத்தி எழுநூறு நாளுக்கு ஆயிரம் ரூபாய் எழுபது பைசா ஒரு நாளைக்கு.
எழுபது பைசா பத்து பைசா.
நம்ம வாழ்க்கையை அடமானம் வைக்கிறது எவ்வளவு?
சரி, ஓகே ஓகே ஓகே
எழுபது பைசாக்கு.
இதே இன்னொரு கேள்வினே, யாருமே உங்க சொந்த காசை போட்டு யாருமே கொடுக்கல. நம்ம வரி பணத்தை நம்மள்ட்டே தர்றாங்க, அவ்வளவுதான்.
அப்படி சொல்லுங்க அவங்க.
நம்ம வரி காசை நம்மள்ட்டே தர்றாங்க.
ஒரு ஜோடிக்கு அஞ்சு கோடி செலவுன்னா அவர் ஐயாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்காக செலவு பண்றாரு.
அடுத்து.
இதுதான்
ஓகே ஓகே, ஒரே கொஸ்டின் கேட்டுடலாம். எதுக்காக வந்து மாற்றம் வேணும்? ஏன்னா பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்கெல்லாம் இருக்கிற கொள்கை எத்தனையோ கட்சிகள் இருக்கு. காங்கிரஸ் கட்சி இருக்கு, திமுக அதை தான் சொல்லுது, தள தளபதி அதை தான் சொல்றாரு. அதுக்கு அவங்களே இருக்கட்டுமே, எதுக்கு தளபதின்னு கேக்குறோம்.
மக்களுக்கான ஆட்சி. அதாவது இப்ப நான் நான் ஒரு கட்சியில இருக்கேன்னா எனக்கு மட்டும் நான் மட்டும் பயன்படுங்கிறத யோசிக்கிறோம் ஐயா.
மட்டும் பயன்படுத்தினா காமராஜர் அவங்களுக்கு மட்டும் பயன்படுத்த.
மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கறதுக்கு தளபதி வருவாரு.
முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் நாடவர நெருப்பா.